அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாமிய ஒழுங்குகளில் பாகம் 14, ஏமாறாதே அண்டு ஏமாற்றாதே என்ற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் ஏமாறுவதும் தப்பு தான், ஏமாற்றுவதும் தப்பு தான். ஏமாறுபவர்கள் இருக்கிற வரலைக்கும் ஏமாற்றுபவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள் என்பதை சரியாக நாம் புரிந்து கொண்டவர்களாக இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்வை துவங்க வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய நஷ்டத்துக்கு உள்ளாகி மிகப்பெரிய வேதனையை நாம் நேரிடக்கூடும். நாளை மறுமையிலே அதற்காக துன்புறுத்தும் வேதனையும் அனுபவிக்க வேண்டி வரும் என்பதையெல்லாம் கவனத்தில் கொண்டு மக்கள் நேர்வழியை பெறுவதற்கு திருக்குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அழகிய உதாரணங்களை காட்டி மக்களுக்கு அறிவுரை கூறியுள்ளார்கள். அவர்களின் உதாரணங்களில் படிப்பினைகளும் சிந்தனையை தூண்டும் விஷயங்களும் நிறைந்து காணப்படுகின்றன. அல்லாஹுவும் இதே கருத்தை நமக்கு திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். மக்கள் படிப்பினை பெறுவதற்காக அவர்களுக்கு அல்லாஹ் உதாரணங்களை கூறுகிறான் என்று 14:25 வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மனிதர்கள் சிந்திப்பதற்காக இந்த உதாரணங்களை அவர்களுக்கு கூறுகிறோம் என்றும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 59வது அத்தியாயம் 21வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுவும் அவனது தூதரும் காட்டும் சில உதாரணங்கள் மிக மதிநுட்பம் வாய்ந்தவையாக இருக்கும். அவற்றை அறிவுடையவர்கள் மட்டுமே விளங்கிக் கொள்ள முடியும். அறிவை அடகு வைத்து விட்டவர்களுக்கு இது உதவாது இல்லையா? இந்த உதாரணங்களை மக்களுக்கு கூறுகிறோம். அறிவுடையோரை தவிர மற்றவர்கள் இதை விளங்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் 29வது அத்தியாயம் 43வது வசனத்தில். இவ்வாறு பல நுட்பமான கருத்துக்களை உள்ளடக்கிய நபிகளாரின் உதாரணங்களை இப்போது நாம் பார்ப்போம். இலகுவான வழியில் பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பலர் பல குளறுபடிகளை கையாளுகின்றார்கள். அதில் அடுத்தவனை ஏமாற்றி பொய்யான தகவல்களை கூறி ஏமாற்றுவதை இன்றும் நாம் உலகில் சர்வசாதாரணமாக எங்கும் காணலாம். இதில் சிலர் பல தடவை ஏமாற்றுவார்கள், ஏமாற்றுபவர்களும் உண்டு. இதில் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா பல தடவை ஏமாற்றி மக்களை சுரண்டக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். என்ன, தொடர்ந்து ஏமாந்து கொண்டிருப்பவர்களும் மக்களில் இருக்கிறாங்க. அவர் அங்கேயே திரும்ப திரும்ப போய் தொடர்ந்து ஏமாறக்கூடியவர்களும் நம்மள இருக்கிறோம். அப்போ நமக்கு தான் அழகிய உதாரணத்தின் மூலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறுகிறார்கள். இது யாருக்கோ என்று நினைச்சிருவானா, ஒவ்வொருவருமாகிய நமக்கு தான் இந்த அறிவுரையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் என்று புரிந்து அதை விளங்கி கொண்டு அதன்படி செயல்பட முயற்சி செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இறை நம்பிக்கையாளர் ஒரே புற்றில் இரண்டு முறை தீண்டப்பட மாட்டார் என்று கூறுகிறார்கள். இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரில் 6133வது ஹதீஸு, முஸ்லீமில் 5317வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. ஒரு முறை புற்றில் கைவிட்டு தீண்டப்பட்டவர் மீண்டும் அதே புற்றில் கை நுழைத்து தீண்டப்படக்கூடாது என்பது இதனுடைய சாராம்சம். ஒரு படம் குட்டு வாங்கிட்டோம், மீண்டும் அதே குட்டை வாங்கினோம்னா அப்போ நம்ம யார், எந்த நிலையில் நாம் இருக்கிறோம், நம்மளுடைய சிந்தனை எதை எப்படி இருக்குது என்பதையெல்லாம் நம்ம விளங்க முயற்சி செய்யணுமா இல்லையா? அதுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அறிவுரையை சொல்கிறாங்க. முதல் தடவை தான் அதில் என்ன இருக்கிறது என்பது தெரியாது என்றாலும் இரண்டாவது முறை புற்றை பார்க்கும்போதே அதில் நாகம் இருக்கலாம், இன்னும் பல பாம்புகளும் இருக்கலாம், அது நம்மை தீண்டி விடலாம் என்று விழிப்புணர்வு பெற்று அதில் கைவிடாமல் நம்மை நாமே தற்காத்து கொள்ள வேண்டுமா இல்லையா? அதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுறுத்துறாங்க. சரியா? அல்லாஹுவை நம்பியவர்கள் அவனுக்கு செய்யும் வணக்கங்களில் மட்டும் கவனமாக இருந்தால் மட்டும் போதாது, உலக விஷயங்களிலும் அனைத்து விஷயங்களிலும் விழிப்புணர்வுடன் நாம் இருக்க வேண்டும். விழிப்புணர்வுடன் நாம் மிக தெளிவாக இருக்க வேண்டும். அப்போதுதான் யாரும் நம்மை ஏமாற்ற முடியாது. புத்திசாலியாக இருக்க வேண்டும், ஏமாளியாக இருக்கக்கூடாது. எவ்வாறு புத்திசாலியாக இருக்க வேண்டும் என்பதற்கு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முறையில் நமக்கு அறிவுரை கூறுகிறார்கள். ஒரு முறை கடைவீதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று கொண்டிருந்த போது ஒரு கோதுமை குவியலை கண்டார்கள். கடைவீதியில் கோதுமை வைத்து விற்கக்கூடிய ஒரு அந்த வழியில் போயிட்டு இருக்காங்க.
அதில் ஏதோ ஏமாற்று வேலையை கடைக்காரர் செய்திருப்பதை உணர்ந்து அதை சோதனை செய்கிறார்கள். பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஏதோ மனசில் தோணுது, வித்தியாசமாக அங்கே இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உணவு தானிய குவியலை கடந்து சென்றார்கள். விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த அந்த குவியலுக்குள் தமது கையை அவர்கள் நுழைத்தார்கள். அப்படி இதில் இப்போ உள்ள மாதிரியான வசதி வாய்ப்பெல்லாம் அப்போ கிடையாது இல்லையா? அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, மூட்டையாக கொட்டி கொண்டுட்டு வந்தது ஒரு முட்டா கொட்டி வச்சுருப்பாங்க. என்ன அதுலேருந்து யார் எவ்வளோ கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு அளந்து கொடுக்குற மாதிரி உள்ள நிலைமை இருந்திருக்கும். அப்போ அந்த முட்டா இருக்கும்போது அதில் ஒரு சந்தேகம் இவங்களுக்கு வருது, வித்தியாசமாக இருக்க என்னான்ட்டு. அப்போது அந்த தானிய குவியலில் இருந்த அதில் அதுக்குள்ளார கையை விட்டு பார்க்குறாங்க, உள்ளார எப்படி இருக்குன்ட்டு. அதில் உள்ளார கையை விட்ட உடனே மேலே நல்லா காஞ்ச பொருளாக இருக்குது, உள்ளார கடுமையான ஈரமாக இருக்குது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு தானியத்தின் உரிமையாளர், அதை யார் விற்கிறாரோ அவரை பார்த்து, இது என்னப்பா உள்ளார ஈரமாக இருக்கு என்று கேட்குறாங்க. அதற்கு அவர், இதில் மலை சாரல் பட்டு விட்டது அல்லாஹ்வின் தூதரே என்று சொல்கிறார். மலை சாரல் பட்டு விட்டதான். அப்போ மேலே காஞ்சிருக்குதான், உள்ளார ஈரமாக இருக்குதான், எப்படி மலை சாரல் பட்டு விட்டதான். அப்போது அவர்கள் ஈரமானதை மக்கள் பார்க்கும் விதமாக இந்த உணவு தானியத்துக்கு மேலே வைத்திருக்க கூடாதா, ஏன் இப்படி ஒழிச்சு வச்ச என்று கேட்டுவிட்டு, மோசடி செய்தவர் என்னை சார்ந்தவர் அல்ல, அவர் முஸ்லீமாக இருக்க முடியாது, முஸ்லீம் மோசடி செய்ய மாட்டார் என்று அவருக்கு அறிவுரை கூறினார்கள். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, முஸ்லீமில் 164வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அந்த தானிய குவியலில் ஈரமானதை உட்பகுதியிலும் காய்ந்ததை வெளிப்பகுதியிலும் வைத்து விற்கும்போது வாங்கும் அவன் ஏமாற்றப்படுவான் இல்லையா? காய்ந்த தானியமாக இருந்தால் நிறுத்தால் அளவியில் கூடுதலாக இருக்கும், ஈரமாக இருந்தால் நிறுத்தால் அளவியில் தானியம் குறைந்துவிடும் இல்லையா? அப்போ நீரின் அளவும் சேர்த்து கொள்ளும். இதனால் வாங்குபவர் பாதிக்கப்படுவார். எனவே இது போன்ற நேரங்களில் விழிப்புணர்வுடன் நாம் இருப்பது நமக்கு நல்லது. ஏமாறுபவன் இருக்கும் வரை ஏமாற்றுபவன் இருப்பான் என்ற பழமொழி கவனத்தில் கொண்டு நாம் ஏமாறுவதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஒரு தடவை ஏமாந்தால் அதிலிருந்து படிப்பினை பெற்று திரும்பவும் நாம் ஏமாறாமல் இருக்க வேண்டும் இல்லையா? அதனால் ஒரு முறை தான் நம்ம தவறுதலாக ஒரு ஏமாற்றம் அடைஞ்சிட்டோம்னா கவனக்குறைவாக நம்ம அடைஞ்சிட்டோம். அதே மாதிரியே மீண்டும் மீண்டும் நடந்துக்கிட்டு இருந்தால் அப்போ அதனுடைய நிலை என்ன சிந்திக்கணுமா இல்லையா? அந்தக்கு தான் ஒரு முறை குட்டுப்பட்டவன் என்ன பண்ண மாட்டான், ஒரு புத்தில் ரெண்டாவது முறையும் அதே புத்தில் கையை விட்டு குட்டுப்பட மாட்டான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உதாரணத்தின் மூலமாக நமக்கு விளக்குறாங்க.
இது இறை நம்பிக்கையாளரின் பண்பாக, இறை நம்பிக்கையாளர் ஒரே புற்றில் இரண்டு முறை தீண்டப்பட மாட்டார் என்ற செய்தியிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டிருக்கின்ற இந்த உதாரணத்தின் மூலமாக ஒரு முறை புற்றில் கைவிட்டு தீண்டப்பட்டவர் மீண்டும் அதே புற்றில் கை நுழைத்து தீண்டப்படக்கூடாது. இது ஒரு உதாரணம் தான். அப்போ இன்றைக்கு நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் எப்படியெல்லாம் மனிதர்கள் ஏமாத்துகிறார்கள் என்பதை நீங்களே சீர்தூக்கி பாருங்கள். அப்படியே பட்டியலை போட்டுக்கிட்டே போகலாம். மேடியன் ஜப்பான்னு மக்கள் மேடியன் ஜப்பான்னா ஏமாறுவார்கள்னு சொல்லி அதில் ஒட்டி வச்சிருக்கிற ஸ்டிக்கர் மேடியன் ஜப்பான் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள சாமான் ஜப்பானுக்கு உரியதாக இருக்காது, வேறு நாட்டுடைய பொருளாக அது இருக்கும் இல்லையா? அது மாதிரி உயர்ந்த ரக கம்பெனிகள், உயர்ந்த ரக நாடுகள் இது போன்ற அந்த இதை பயன்படுத்தி, அந்த சிம்பலத்தை பயன்படுத்தி என்ன பண்ணுவாங்க, தாங்கள் அப்படி வச்சாதான் மக்கள் ஏமாத்து கொடுத்த வேலை சொன்ன வேலையை வாங்கிட்டு போவாங்கல்ல. அந்த ஒரு அடிப்படையில் அது பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சரி, சிறு நிறுவனமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஏமாற்றி பிழைப்பதை, மக்களை ஏமாற்றி பொருளாதாரம் திரட்டுவதையே ஒரு பொழப்பாக வைத்து கொண்டு இருக்கிறார்கள். என்ன அந்த அடிப்படையில் ஏமாறுபவர்கள் இருப்பவரை ஏமாற்றக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அவர்களை சொல்லி நம்ம தப்ப முடியாது இல்லையா? நாம் ஏமாறக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மளை வைத்திருக்கிறான் இல்லையா? ரொம்ப தெளிவாக அனைத்து விஷயங்கள்லையும் இந்த தொழுகைங்கிற விஷயத்தில் என்ன, அது முழு வாழ்க்கைக்கும் உள்ள ட்ரைனிங். அது எவ்வளவு விழிப்புணர்வோடு இருக்கணும், எவ்வளவு கண்ணும் கருத்துமாக இருக்கணும், எவ்வளவு இறையச்சத்தோடு இருக்கணும். அல்லாஹ் நம்ம முன்னால் இருந்து நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறான். அல்லாஹ் நம்ம என்ன சொல்கிறோங்கிறத கேட்டுக்கொண்டு இருக்கிறான். அனைத்தும் அவனுக்கு தெரியும். அவனுக்கு தெரியாமல் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது என்பதையெல்லாம் தெள்ள தெளிவாக நம்ம புரிந்து கொண்டிருந்தோமே. ஆனால் அப்போ இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இல்லையா கவனமற்று செயல்படக்கூடாது. தொழுகையவே இல்லாட்டான்னு சொல்லி காட்டுறான். கவனமற்ற தொழுகையாளிக்கு கேடுதான். அந்த தொழுகை அவனுக்கு கேடாதான் அமையுமே தவிர நன்மையாக அமையாது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்போ தொழுகை அப்படின்னா மற்ற விஷயங்கள், ஒரு எலக்ட்ரிக்கேஷன் வேலை பார்க்குறவர் அவர் வந்து கவனம் தப்பி என்ன, ரெண்டு ஒயர் இருக்கும், ஒன்று பாசிட்டிவ், இன்னொன்று நெகட்டிவ். இதை மாற்றி கொடுத்தாருன்னா என்ன ஆகும்? இது மாதிரி உலக வாழ்க்கையில் நம்ம எந்த சின்ன வேலை செஞ்சாலும் சரி, பெரிய வேலை செஞ்சாலும் சரி, நம்முடைய பேச்சில், நம்முடைய செயலில், நம்மளுடைய சிந்தனையில் அனைத்துமே மிக தெளிவானவர்களாக, ஏன்னா மிக விழிப்புணர்வோடு நம்முடைய காரியங்கள் அமைந்தால் மட்டும்தான் அந்த காரியங்களிலிருந்து நாம் வெற்றி பெற முடியும். அதை தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உதாரணத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எனவே நாம் யாரையும் ஏமாற்ற முயற்சி செய்யாதீங்க. யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாது என்ற விழிப்புணர்வோட செயல்படுங்க. அல்லாஹ் முழு வெற்றியை நமக்கு தருவான். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா. மறந்துடாதீங்க லைக் பண்ணுறதுக்கு, ஷேர் பண்ணுறதுக்கு, மற்றும் நீங்கள் சார்ந்திருக்க குடும்பங்களில் இவை இந்த காணொளிகளை கொண்டு சேர்ப்பதற்கு முயற்சி செய்யுங்க. நன்றி.